ஜோதிட அன்பர்களுக்கு Part Time ஜோதிடரின் வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்கள் வெறுமனே தின ராசி பலன், மாத ராசி பலன் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாதுங்க. உங்க தனுசு ராசிக்குன்னு யோகம் தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. ராசியான நிறத்துல இருந்து ராசியான சாப்பாடு வரைக்கும் ஏ டு Z தனுசு ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? இப்ப சொல்ல போற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்க தினசரி வாழ்க்கையில இந்த விஷயங்களை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான். அது என்னென்ன விஷயங்கள்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். தனுசு ராசி வில் மற்றும் அம்பு அதை ஏந்திய ஒரு குதிரை வீரனை குறிக்கக்கூடிய ராசி. உங்க ராசி அதிபதி குரு பகவான். உங்க தனுசு ராசிக்கு ராசியான நிறம் பொன் நிறம் மற்றும் ஆரஞ்சு நிறம். பிரைட் கோல்டன் கலர்னு சொல்லக்கூடிய தங்க நிறத்தையும் ஆரஞ்சு நிறத்தையும் உங்க வாழ்க்கையில அதிகமா பயன்படுத்தினால் வெற்றியடையலாம். உங்க ராசிக்கு உரிய உலோகம் தங்கம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் தங்கத்துல செயின் அணியறது, குறிப்பா இதய பகுதி வரை இருக்கிற மாதிரி அணிஞ்சுக்கிறது சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு உகந்த கிழமை வியாழன், செவ்வாய், ஞாயிறு. இந்த மூன்று கிழமைகளும் அதிக யோகம் தரக்கூடியது. இந்த நாட்கள்ல தொடங்கக்கூடிய எந்த செயலும் வெற்றி அடையும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தனுசு ராசிக்கு சிறப்பு தரக்கூடிய திசை வடகிழக்கு திசை. ஆங்கிலத்துல நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்னு சொல்லுவோம். வடகிழக்கு நோக்கி நின்று தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். வீட்டு நிலைவாசல் வடகிழக்கு மூலையை ஒட்டி இருந்தால் சிறப்பு. தொழில் அல்லது வேலை செய்கிற இடத்துல வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து வேலை செய்தால் மிக மிகச் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்ற ரத்தினக்கல் புஷ்பராகம். இதை தவிர்த்து பவளமும் மாணிக்கக்கல்லும் சிறப்பு தரும். இந்த ரத்தினக்கற்களை தங்க மோதிரத்தோடு சேர்த்து மோதிர விரலில் அணிய உடல் ஆரோக்கியமும் அதிர்ஷ்டமும் சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் முக்கிய நாட்களில் பொன்னிறம் அல்லது ஆரஞ்சு நிற ஆடை அணியலாம். நீங்க வாங்குற உபயோக பொருட்கள்ல கூட பொன்னிறம் அல்லது ஆரஞ்சு நிறமா வாங்கினா அந்த பொருள் பல நாட்கள் நீடிக்கும். தெய்வங்கள்ல தனுசு ராசிக்காரர்கள் தட்சணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபடுவது சிறப்பு. நீங்க எந்த தெய்வத்தை வணங்கினாலும் செந்நிற தாமரை மலரால் அர்ச்சனை செய்வது தனுசு ராசிக்கு ஏற்றம் தரும். உங்கள் வேலையிடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வெள்ளை யானையின் படத்தையோ சிறிய பொம்மை போன்ற உருவத்தையோ பிறர் கண்ணில் படுமாறு வைத்துக் கொள்வது உங்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாத்து வாழ்க்கையில் பல வெற்றிகளை தேடித்தரும். கொண்டக்கடலை தானம் செய்வது, அடிக்கடி சாப்பிட்டு வருவதும் சிறப்பு. இனிப்பு சுவையுடைய உணவுகள் தனுசு ராசிக்கு ஏற்றது. இனிப்பு சுவையை கொஞ்சமாவது பயணங்கள் மேற்கொள்வதற்கு முன்னால் சாப்பிட்டால் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேற சிவபெருமானுக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியமா படைச்சு அன்னதானமாகவும் வழங்கலாம். வில்லோடு இருக்கும் ராமர் படம் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தேடித்தரும். இந்த ராமர் படத்தை தொழில் இடத்தில் வைத்தால் தொழில் விருத்தி அடையும். தனுசு ராசிக்கு ராசியான எண் மூணு. இந்த மூணாம் நம்பரை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தினா அபார வெற்றி அடையலாம். வாகன registration number, bank locker number போன்ற விஷயங்களுக்கு மூன்றாம் நம்பரை யூஸ் பண்ணலாம். மூன்றுக்கு அடுத்தபடியா ஒன்று அல்லது ஒன்பது, இந்த ரெண்டு நம்பரும் உங்களுக்கு யோகம் தரும். ஓரைகளில் குரு ஓரை மிக மிக சுபம் தரும். எந்த கிழமையா இருந்தாலும் குரு ஓரையில ஒரு விஷயத்தை தொடங்குனீங்கன்னா அது வளரும். தொலைதூர பயணம் செய்ய உங்க வாகனத்தை எடுக்கும்போது வடகிழக்கு திசையில லைட்டா நகர்த்தி எடுத்தீங்கன்னா பயணம் தடைகள் இல்லாம முடியும். தனுசு ராசிக்காரர்களான நீங்க மூல நட்சத்திரமா இருந்தா சிங்கத்தின் வால் அல்லது யானையின் தும்பிக்கை உங்க நட்சத்திர குறியீடா வரும். இதை நீங்க பெயிண்டிங்காவோ கீ செயின், லோகோ போன்ற விஷயங்கள்லையோ உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க கண்ணில் படுற மாதிரி வச்சு பயன்படுத்தினீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க பூராடம் நட்சத்திரமா இருந்தா விசிறி உங்க நட்சத்திர குறியீடா வரும். இதுவே உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களா இருந்தா யானை தந்தம் உங்க நட்சத்திர குறியீடா வரும். உங்க நட்சத்திர குறியீடுகளை நீங்க ஏதாவது ஒரு விதத்துல உங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வந்தா சிறப்பான நிலையை அடையலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் யோகத்தை கொடுக்கக்கூடியது, எந்தெந்த விஷயங்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும்னு இந்த வீடியோல பார்த்தோம். இது தனுசு லக்கினக்காரர்களுக்கும் முற்றிலும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க தனுசு ராசி தனுசு லக்கண நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.